வணக்கம். என் உருவாக்கத்தை பார்க்க தயார்தானா? நான் ஒரு கேக் வரைந்தேன். அதை உங்களே சமைக்க வேண்டும். வாங்க. சரி, எல்லாம் முடியும்.
ஒரு ஹோ கேக். உனக்காக எதையும் செய்கிறேன். ஏன் செல்லமே சாண்டி, இது மிகவும் சுலபம். கேக் மையத்தில் ஒரு வெற்றிடத்தை வெட்டுவோம். சிஓ டூ துருவல் சாக்லேட் கிரீம், மேலும் கிரீம். நான் ஒரு ஒரு உயரமான கேக் செய்ய விரும்புகிறேன். ஆகவே மேலும் கிரீம் ஓம் மற்றும் கேக் பயன்படுத்தினால் நல்லது. வாவ், இது என்ன? இதை தைரியமாக செய்தவர் யார்?
நீங்கள் என்னை தடுத்து விட்டீர்கள். ஓ சமையல்காரரே, நீங்கள் இவ்வளவு பதற்றமாக இருக்கக்கூடாது. உங்கள் முகம் மூழ்கின்றது. அமைதியாக இருக்கவும்.
சரி, அதை முயற்சிப்போம்.
அருமை. கேக் வெற்றில் கிரீம் ஊற்றுகிறோம்.
எல்லாவற்றையும் இப்படியே விட்டு விடுகிறோம். ஓ, நம்ப முடியாதது. மேல் சாக்லேட் மாஸ்டிக்.
சரி, கொஞ்சம் ஏதாவது செய்வோம். நான் உண்மையில் சிறந்த சமையல்காரர் அல்ல. ஆனால் வாவ், சாக்லேட் குசிகள். அவைகள் பிஸ்கட் குசிகள். எல்லாருக்கும் அவை பிடிக்கும்.
குணர், இது கண்கள் மற்றும் வாய் கொண்ட ஒரு முரண்டு கேக் போல இருக்கிறது. என்ன ஒரு வேடிக்கையான கேக்! எனக்கு இது பிடிக்கும்.
சரி, ஸ்கிட்டில்ஸ் சுவை கொண்ட குலஸ். இது மிகவும் ருசியானது. கேக்கின் மையத்தில் உள்ள படலத்தில் அதை ஊற்றுகிறேன். நல்லா இருக்கிறது. சரி, அடுத்தடுத்து போறோம். ஓ, மால்டீசர்ஸ், நான் அவற்றை காதலிக்கிறேன். அவற்றை பார்த்தால் அழகாகத்தானே இருக்கும். என் கேக்கின் சுற்றிலும் அதை வைப்பேன்.
ஓ வாவ், பாட்டி மற்றும் சமையல்காரருக்கு சிறந்த கேக். என் கேக் மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. சாண்டி உறுதியாக பிரிதுபட்டு பயப்படுவாள். ஓ, எனக்கு உடனடி ஒரு யோசனை தேவை.
ஏமாந்து, எனக்கு யோசனை வந்தது. என்னிடம் ஒரு கரப்பான் பாம்பு உள்ளது. கரப்பான் பாம்பு திட்டம் ஆரம்பம்.
இதை செய்தது யார்?
பாட்டி.
ஆ, கரப்பான் பூச்சி! எனக்கு பூச்சிகள் பிடிக்காது. ஓ, நம்ம அதை வெளியே எறியலாம். நீ அடிக்க வாங்கியிருக்க. சரி, அவன் போயிட்டானா? ஆ, இல்லை, அவன் இன்னும் உயிருடன் இருக்கிறான். உன்னை அழித்து விடுவேன். சூப்பு ஜாக்கும் எப்பொழுதும் வெற்றியாளரே. இங்கே என்ன நடந்தது? ஓ, இல்ல.
இது எனக்காகத்தானா? என்ன நடந்தது? நமக்கு இருப்பதை சப்ரபச்சிப்போம். அவ்வளவு. இது அருவருப்பானது. உம், இது அது சிதறலாக இருக்கிறது.
ஆரி, கிரீம் சுவையாக இருக்கிறது, ஆனால் கேக் கொடுமை. ஓ, குறைந்த போதாவது இது கேக் போல இருக்கிறது. ஒரு துண்டு சுவைக்கலாம்.
வாவ், இது வேறமென்டே ரொம்ப சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடித்திருக்கிறது. இந்த கேக் வெற்றி பெற்றது. ஆம், என் திட்டம் செயல்பட்டது.
தபா, நான் மிகவும் முயன்றேன். நீ வழியதை விரும்புவாய் என்று நம்புகிறேன். கேளுங்கள், எனக்கு பாப்கார்ன் வேண்டும். தயவு செய்து அதை தயார் செய்யுங்கள்.
பாப்கார்ன் நல்லா இருக்கும். பாப்கார்ன் செய்ய சோளம் கிண்டல்கள் தேவை.
அதை டோஸ்டரில் வைக்கலாம். அது மிக வேகமாக தயாராகும். சரியாயினோம். நான் ஏற்கனவே அது பாப் என்று ஒலித்ததை கேட்கிறேன். எனக்கு டோஸ்ட் போல் தோன்றுகிறது. ஆனால் அது பாப்கார்ன் கொண்டு தயாரித்தது. நிச்சயமில்லாமல் மன்னிக்கவும்.
ஓ, லின்சே.
மன்னிக்கவும். எனது டோஸ்டை அசைவில் வைக்கிறேன். சாக்லேட் ஸ்பின் சாக்லேட் சைரப்பை முழுவதும் ஊற்றுகிறேன். மிகுந்த சாக்லேட் என்பதே கிடையாது. இப்போது கம்மிகள் வேண்டும். வாவ், சாண்டி அதனை விரும்புகிறார். மேலும் சாக்லேட், மேலும் ஒரு டோஸ்ட்.
மருமகள், நீ அருமையாக செய்கிறாய். ஓ, நான் எங்கே சென்றேன்? எனது சோளம் ஏற்கனவே குச்சியில் இருக்கிறது. இப்போது சில மெழுகுவத்திகளை ஏற்றி அதை தயார் செய்வோம். அதை சூடாக்குவோம். ஓ, எல்லா பக்கங்களிலும் பொற்கார்ன் இருக்கிறது. அருமை, அனைத்தும் தயாராக உள்ளது.
வாவ், இது சிறப்பாக இருக்கின்றது பாட்டி. அதை எப்படி பட்டீர்கள்?
நான் ஒரு தந்திரவாதி, எனக்கு தெரியும். ஓ, நமக்கு சில ஜேம்ஸ் தேவை. கிவி மற்றும் ஸ்ட்ராபெரி ஜேம்ஸ் சிறந்ததாக இருக்கும். சிறப்பு. ஓ ஓ, இது என்ன?
செவி கொழுந்துகள் பாப்கார்ன் இயந்திரத்தில் போகிறது. பாட்டி, தயவு செய்து நிறுத்துங்க. இப்போ இதை செய்யலாம். ஆஹா, என் ரகசிய பரிமாணம் நட்சத்திர தூள். இது தூளாக இருக்கும், ஆனால் இது ஜவ்வா முத்திரைக்கு போகும்.
பால்கார் பிரகாசமான நிறத்தையும் உருவாக்க போறேன். நல்லதா இருக்கு.
சர்வே வண்ணங்களின் தூளை பயன்படுத்துவோம். இந்த மாயாஜாலத்தை பாருங்கள். மூன்று, இரண்டு, ஒன்று. ஓ வாவ்,
எல்லாமே தயார்.
வாவ், எவ்வளவு அருமையாக இருக்கிறது! நான் எங்கு தொடங்க வேண்டும்? ஹூம், இந்த புக் சோறு. வாவ், இது ஒரு சாண்ட்விச் போன்றது. இதை போல நான் எப்போதும் பார்த்ததில்ல. வாவ், எனக்கு இது பிடித்திருக்கிறது. இப்போது இந்த புக் சோறிற்கான நேரம். உம்ம, ஒரு நிமிடம். அங்கே என் பிடித்த ஜாம். அருமை. இப்போது நிறமுள்ள பாப்கார்ன் நேரம். மிகவும் ஒளிரும் மற்றும் பாராட்டத்தக்கது. வாவ், நான் முன்னெடுத்து பாப்கார்ன் மற்றும் சுவைக்கின்ற ஒரிகள் ஆகிய இரண்டையும் ஒரே நேரத்தில் தின்றது போன்று உள்ளது. ஹூம், இது கடினம். ஆனால் இந்த பாப்கார்ன் ஜெயிக்கிறது.
ஓ ஆம், நான் தான் வெற்றியாளர்.
நான் ஏற்கனவே என் வரைவினை முடிக்கிறேன். பாருங்கள், எனக்கு பேஆர்கர் வேண்டும். எனக்கு மிகவும் பசி.
சரி செண்டி, சீஸை எடுத்து அதை பலகையில் வை. இப்போது டொமேட்டோவை நறுக்குகிறோம். அது அருமை. அடுத்தது அவகாடோவை நறுக்கிறது. அது ரொம்ப மிருதுவா இருக்கணும். ஓ பாருங்கள், அது ஒரு விசிறி போல் உள்ளது. இப்போது கட்லெட். எந்த ஆல்ப சாண்ட்விச்சிலும் இது மிக முக்கியமானது. கட்லெட்டில் நிறைய சாத்தியம் இருக்கிறது. ஓ, இது டோனட் மாதிரி இருக்கிறது. இரு பக்கமும் பொன்னிறமாக முளைத்து செழிக்க காய்க்கிறது. நடுவில் முட்டையை உடைக்கிறது. அப்போதே அதோடும் அந்த சீஸை பாருங்கள். நாமெல்லாம் ஊறுக வேண்டியது. சரி, என்னுடைய பர்கரை உருவாக்கும் நேரம் வந்துவிட்டது. இதோ எல்லா பொருள்களும் உள்ள போயிருக்கின்றன. அவோகாடோக்கள் கண்டிப்பாக. ஆ, எனக்கு இது பிடிக்கிறது. என் வாயில் நீர் ஊற்றி வருகிறது. ஓ, ஆவலை நிறுத்துங்கள்.
ஈ, எனக்கு சாலட் பிடிக்கவில்லை. நான் குளிர்சாதன பெட்டிக்கு போக வேண்டியதுதான். ஓ ஓ, இது இங்கு மிகவும் குளிராக இருக்கின்றது. சரி, எனக்கு ஐஸ்கிரீம் தேவை. அருமை.
நான் அன்று கேக்கலாலும் ஐஸ்கிரீமாலும் ஒரு பர்கர் செய்கிறேன். இது உலகில் மிக சூப்பர் கலவையாக இருக்கும். அதை நான் சாப்பிட்டிருப்பேன். வாவ், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது. இரண்டாவது குக்கிக்கான நேரம் இது. இது கண்டிப்பாக ஒரு சமையல் சிற்பம். சில வண்ண நீரிழிவு சிறுதுளிகள் சேர்ப்போம்.
நான் அவற்றை இருபுறமும் வைக்கிறா. வா பாட்டி, இது எவ்வளவு குளிர்ச்சியா வந்தது பாருங்கள்.
ஆம் பேபி, ஆனால் என்னிடம் உண்மையான பர்கர் இருக்கிறது.
ஓ, உங்களிடம் பர்கர் இல்லை. இருவரும் பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். நான் சிறந்ததாக செய்வேன். நன்றாக. என் கணவேஷம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் பதில் சொல்ல தேவையில்லை.
எல்லாம் எனக்கு தெரியும்.
வாவ், ஓ அருமை. எனக்கு ஒரு கிழல் தேவை. சரியான வெப்பநிலை. ஆனால் ஓ, நான் தீயிலிருந்து விட்டேன் என்று நினைத்தேன். நாங்கள் சிறந்த உணவை உருவாக்கலாம். சில சாசேஜ்கள், கட்லெட், நிறைய, மேலும் நிறைய சீஸ். ஓ, இது நன்றாக தெரிகிறது. ஆம், எனக்கு தெரியும். இது சரியாகவும் சாறுகளாகவும் உள்ளது. என் சமையல் சிறப்பு நவுன் உருவாகிவிட்டது. சமையல் ஒரு கலை.
ஓஹா, நன்றாக இருக்கிறது. சரி சரி, நான் முடித்து விட்டேன்.
வாவ், இது அற்புதமாக தெரிகிறது. நான் சிறியதிலிருந்து துவங்க விரும்புகிறேன். கலர்டு ஸ்பிரிங்களும் ஐஸ்கிரீமும் அருமை. இது மிகவும் படைப்பாற்றலானது. இன்னொரு பர்கரை முயற்சி செய்ய விரும்புகிறேன்.
ஓ, பிரச்சனை என்ன? அம்மா நைன் அவகாடோவா? இவ்வளவு வெறுப்பூட்டும். எனக்கு அது பிடிக்கல. வாவ், எனது வாயை அதன் அளவுக்கு திறக்கவே முடியவில்லை. இது உண்மையிலேயே சூப்பர். அங்கே ஒரு ஹாட் டாக் கூட இருக்கிறது. அருமை. இது நிச்சயமாக வெற்றியாளர்.
ஓ ஆம், என்னுடைய வெற்றி மீது யாருக்கு சந்தேகம் இருந்தது? கண்டிப்பாக என் இல்லை. நான் உலகத்து சிறந்தவன்.
ம்ம், என்ன சுவையான சாக்லேட். இந்த கேக்க சாக்லேட்டால் அலங்கரிக்க முடியுமானால் நல்லா இருக்கும். சரி, அது அருமையா இருக்கும். ஓ, நாங்க விசைய பெறுவோம். இப்போ இங்க என்ன இருக்குது? ஓ, இது சாக்லேட் ஜாய்ஸ்டிக். இது சரியானது. ஆனால் இதனால் என்ன விளையாடுவது?
ஓ, சுவையூட்டும் கம்பு. இந்த கேக்கை சுவையூட்டும் கம்புடன் அலங்கரிக்கலாம். ஆனால் நான் சாவியை திறக்கிறேன். என்ன கிடைக்கும்? வாவ், நிச்சயமாக மிகவும் சுவையான கம்மி. இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது, பாருங்கள். எனவே நான் என் கேக்கை அலங்கரிக்கப் போகிறேன். நான் ஒரு சிறிய நீல நிறத்தை எடுத்து இதற்கு வைக்கப் போகிறேன்.
இதோ இப்படிதான். பாருங்கள், இது இன்னும் நிறமூட்டமாகிறது. ஓ, இது மிகவும் ருசிகரமாக இருக்கிறது. உங்களிடம் என்ன இருக்கிறது?
ஹரி என்று எதை தேர்வு செய்ய வேண்டும்? நான் எல்லாவற்றையும் செய்வேன். வெள்ளை மற்றும் கருப்பு சாக்லேட் இரண்டையும். இப்போது இந்த பந்து இங்கே, அதை அங்கே வையுங்கள். நான் கேக்கை பல சாக்லேட் பந்துகளால் அலங்கரிப்பேன். ஓ ஆம், சரியானது. ஆனால் இந்த பொத்தான் என்ன? ஓ, இது ஒரு மந்திரமயமான அழகான சாக்லேட் சாஸ். அதை என் கேக்கின் மீது ஊற்றுவேன். இது அழகாக மட்டுமல்லாமல் மிகவும் சுவையாகவும் இருக்கும். ஆம், நான் அதை முழுவதும் ஊற்றுவேன். இது பெரியது, இது எனவே இது சுவையாக இருக்கும். நன்றாகவே இருக்கு. ஹாம், உன்னால் என்ன?
அரே, இந்த பபிள் கம்மை எடுக்கிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஒரு பப்ள ஊதுவோம். ஓ, இந்த பபிள்களால் ஒரு அலங்காரம் செய்வேன். இது ரொம்ப அழகா இருக்கும். அத பாருங்க. வாவ், சரியானது. ஓ, என் கேக் எங்க போயிடுச்சு? ஓ, அது இல்ல. சரி, இந்த டாட்டை பயன்படுத்துவேன். வாங்க. ஓ, அற்புதம்! இப்போது அது என்னை நோக்கி பறக்கிறது. ஆ!
ஓ இல்லை, முழு கேக் என் மேல் விழுந்து விட்டது. என்ன ஒரு அவமானம்!
அப்படியா? என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இப்போது எனக்கு ஒரு மந்திர குடம் சாக்லேட் இருக்கிறது. இது கேக்கின் மீது நேராக ஊற்றப்பட வேண்டும்.
வாங்க. ஓ இல்லை, ஆனால் இது நடக்கக்கூடாது. ஆ, சாக்லேட் தூள் எங்களை சுத்தி.
ஓ ஆம், நாங்கள் சாக்லேட்டில் மூழ்கியுள்ளோம். அது பயங்கரமாக இருக்கிறது, ஆனால் அது மிகவும் நகைச்சுவையாக உள்ளது. வாருங்கள், அது மிகவும் சுவையாகவும் உள்ளது.
பாருங்க, முயற்சி செய்யுங்க. ஓரியோ மற்றும் ஜாம் எவ்வளவு சுவையா இருக்கிறது. அவற்றால் ஒரு கேக்கை அலங்கரிக்க முடியுமானால் நன்றாக இருக்கும். சரி, அது அழகாக இருக்கும். என்ன காத்திருக்கிறது பார்ப்போம்.
ஓ, அந்த பயங்கரம் என்ன? எனக்கு சீஸ் பிடிக்காது.
சுவாரஸ்யமான தக்காளி, வெள்ளரிக்காய், காய்கறிகள் மற்றும் எல்லாம். சரி, காய்கறிகளோட கேக் ரொம்ப ரொம்ப விசித்திரமா உள்ளது. ஆனால நான் அதை முயற்சிக்கணும் என்ன நினைக்கிறேன். சாவியை எடுத்து என்ன கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம்.
வெங்காயம், வெங்காய கேக். சரி, அது ஒரு துர்நாற்றமான கேக்.
பா, அது நியாயமில்லை. ஆனால் நீ தொடங்க வேண்டும்.
என்ன இருக்குது? நான் என் அழகான வட்டமான மூக்கால் காரட்டை உரைக்கும். மேலும் வெள்ளரிக்காயுடன் அதை செய்வேன். இப்போ நான் இதழை சுழற்றி ஒரு கேரட்ல இருந்து ஒரு ரோஜா உருவாக்குவேன். மற்றும் இப்படி ஒரு வெள்ளரிக்காயிலிருந்தும் பாருங்கள், அது அழகாக மாறுகிறது குறைந்தபட்சம். மேலும் அவை இன்னும் பிரகாசமாக இருக்கின்றன. இப்போது நான் ஒரு தக்காளியிலிருந்தும் ஒரு ரோஜா உருவாக்குவேன். அது ஒரு வகையான அழகு. சரி, நான் அவற்றை கேக்கில் வண்ணமயமான வரிசைகளில் வைப்பேன்.
ஓ ஹகஸ், அது அருமை. அற்புதம். உன்னால் என்ன குவென்டின்?
நான் ஓரியோக்களை மிக்சியில் போடுறேன். இது கொஸ்டர்ஸ் துண்டுகளாக கலக்கப்படும். இது ருசியாக இருக்கும். நான் அழகான சாக்லேட் ருசியான துண்டுகளை பெற்றேன். இது குளிர்ச்சியாக இருக்கிறது. இப்போ எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது.
இந்த துகள்களில் மாய் தூவுகிறேன். ஓ ஆம், வந்தது. மோசமான பகுதியை தொடங்குவோம். எல்லா துர்நாற்றமான சீசையும் ஊற்றி கேக்கை அலங்கரிக்க வேண்டும். ஆனால் நான் உண்மையில் விரும்பவில்லை. சரி, நான் சிறிய துண்டுகளை மேலே வைக்கிறேன் என நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான். அப்படியே.
அதை இங்க வையுங்க. ஆம், இப்ப நான் மார்மலேட் புழுக்களை சேர்க்கிறேன். இல்ல அதை விட நான் அதை சாப்பிடுறேன். ஆம், இது ரொம்ப சுவையா இருக்குது. நான் அந்த நாற்றம் உள்ள சீஸை அவற்றால மூடுறேன். அது ரொம்ப நல்லது. ஆனா அது அருவருப்பாக மணக்குது.
அஃப்க், என்ன உன்னால் என்ன?
நான் வெங்காயத்தை வட்ட துண்டுகளாக வெட்டி அப்படிப்பட்ட அழகான பொருட்களை உருவாக்குகிறேன்.
நான் அழுகிறேன் உன் காரணமாக.
அது ஒன் பிரச்சனை.
பாருங்கள், இப்போது எனக்கு பக்கங்களிலும் பூக்கள் உள்ளன. நீங்கள் மாற்ற விரும்புகிறீர்களா?
காய்கறிகளோட கேக் நல்லாவே இருக்கிறது. கண்டிப்பாக.
ஐயோ ஆம், உங்க கேக் மகிழ்ச்சி அளிக்கலே. இது அருவருப்பான வாசனை வருது. ஆம், மாமர்லேட் புழுக்கள் சுவையா இருக்கின்றன. ஆனா இந்த அருவருப்பான சீசன் சுவையை எதுவும் தடுக்க முடியாது.
சரி, காய்கறிகளுடன் கேக் சற்று நல்லது. வெங்காயம் உண்மையிலேயே ம் சுவையாக இருக்கிறது. ஆனால் வெங்காயத்துடன் இது மிகவும் துர்நாற்றமாகவும் ஒரு கனவாகவும் உள்ளது. நான் இதை இனி சாப்பிட விரும்பவில்லை. எனக்கு மிகவும் மோசமாக உணர்கிறேன்.
நானும். ஆ
கேக்கை அலங்கரிக்க வேண்டும். இது பயங்கரமா இருக்குது. ஆனால் என்ன காத்திருக்குதுன்னு பார்ப்போம். ஆம், சாவியை எடுத்துக்கொள்வோம்.
மிகுந்த புளிப்பு மிட்டாய்கள் மோசமில்லை. என்கிடம் நகெட்ஸ், பிரெஞ்ச் ஃப்ரைஸ் மற்றும் கேட்சப் இருக்கின்றன. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. என்னை எதிர்கொள்ள என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். சாவியை எடுத்துக்கொள். ஓ, ஹாம்பர்கர்கள், அவை அருமை. இதுவே எனக்கு தேவை. ஹாம்பர்கர் கேக் அவ்வளவு மோசமாக தோன்றவில்லை. நீயே தொடங்கு.
அப்படின்னா நான் இந்த மிட்டாய்களை என் கைகளில் ஊற்றுவேன். அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. அவை போதுமான அளவுக்கு அழகாக இருக்கின்றன. நான் அவற்றால் கேக்கை அலங்கரிக்கலாம். பின்னர் நான் இங்கே குச்சியை எடுத்து அவற்றின் மேல் சிலவற்றை கூட வைக்கலாம்.
சரி, இங்கே எனக்கு மிகவும் புளிப்பு சாஸ் உள்ளது. ஆனால் அதை கேக்கின் மீது ஊற்றுவேன். மிக சிறந்தது.
நான் கேக் உலகிலேயே மிகவும் புளிக்க காந்திகளை கூட சேர்க்கப் போகிறேன். இதோ டாக்ஸிக் வேஸ்ட், உலகிலேயே மிகவும் புளிக்கும் காந்திகள். நான் அவற்றை எப்படி சாப்பிடுவேன் என்று தெரியலை, ஆனால் இது மிகவும் அழகாக தெரிகிறது. மேல் பக்கத்தில் ஜார்களுடன் இது இன்னும் அழகாக இருக்கு.
அப்படியே ஒன்று மற்றும் இரண்டு. நான் இன்னும் சேர்க்கவா? உன்னால் என்ன?
என்னை பற்றி என்ன? நான் கெட்சப்புடன் தொடங்குவேன். அதற்கு மேல் சில துளிகள் விடுவேன். அப்படியே. ஓ, ஏதோ அதிகமாகிவிட்டது. ஆனால் இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது நான் கேக்கை எம் என்ற எழுத்தின் வடிவில் நகெட்ஸ்களால் அலங்கரிக்கிறேன். மேலே உருளைக்கிழங்குகளை வைக்கிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கும். நான் அவற்றை இதய வடிவில் வைக்கிறேன்.
இப்ப சொன்ன ஒரு ஹாம்பர்கரை குச்சியில குத்தி மடன் சுவைய நாக்கு ஊற வைக்கிற கேக்க உருவாக்க போறேன். ஹாம்பர்கர் மையத்துல இருக்கணும். சரி, இங்க இதோ என்ன அழகு. எனக்கு நகெட்ஸ், பிரெஞ்ச் ஃப்ரைஸ் மற்ற ஹாம்பர்கரின் எம் உள்ளது. நம்ம மாத்தலாமா?
சரி. ஓ, இந்த பர்கர்களை எல்லாம் சாப்பிட விரும்புகிறேன். அவை மிகவும் சுவையாகவும் ருசியாகவும் உள்ளன. நன்றாக அவை உங்கள் வாயில் உருகுகின்றன. ஓ ஆம், அழகு, மிகவும் நல்லது. ம், இங்கே என்ன இருக்கிறது? நகெட்ஸ். நகெட்ஸ் அவசியம் சாப்பிடணும். அவை மிகவும் சுவையாக உள்ளன.
ஆமாம், நான் அதை தவிர்க்க முடியாது.
ம், பிரெஞ்ச் ஃப்ரைஸ் ஏன் பிடிச்சது? ஓ ஆமாம், கேக்கை சுவைக்கலாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
நான் உண்மையில் இந்த கேக் மற்றும் இந்த மிட்டாய்களை சுவைக்க விரும்பவில்லை. ஆனால் ஆம், அவை மிகவும் புளிப்பாக உள்ளன. என் முழு முகமும் ஏற்கனவே சுருங்கி வருகிறது. இது பயங்கரமாக உள்ளது. நான் வெடிக்கப் போகிறேன் என்று நினைக்கிறேன். ஓ இல்லை, என்ன நடந்தது? நான் முழுவதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆம், உன்னை கண்ணாடியில வைக்கிறேன்.